யூனிஃபார்ம் போட்ட காவல்துறை அடிக்கிற அளவுக்கு தமிழகத்தில் தீவிரவாதிகள் பெருகி விட்டார்கள். ஏழு காவல்துறை அடிச்சிருக்கான், நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கான். வெக்கம் இல்ல, சூடு இல்ல, மானம் இல்ல. சொல்லு பாப்பா, உன் உடம்புல தமிழ் தாய் ரத்தம் ஓடுனா திருப்பி அவனை அடிச்சு முடிச்சிருக்கணும்டா. அதான்டா ஆம்பளத்தனம். இந்த மண்ணுக்கு மக்களுக்கு போராடுறவனை அடிக்கிறது, மிரட்டுறது, வழக்கு போடுறது. ஏங்க மாரிதாஸ்னு ஒருத்தருங்க பிஜேபியில், சாட்டை துரைமுருகன் நாம் தமிழருங்க, சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர், மாரிதாஸ் பிஜேபிங்க. ரெண்டு பேர் மேலேயும் இந்த அரசு ஒரே மாதிரியான வழக்கு போடுதுங்க. ஒரே மாதிரியான ஒரே பிரிவிலான வழக்கு. பிஜேபி மாரிதாஸ் போட்ட மேல வழக்கு தமிழக நீதித்துறையிலே முதல் முறையாக நாலே நாள்ல வழக்கு தள்ளுபடியான முதல் வரலாறு மாரிதாசுங்க. அதே பிரிவு அதே வழக்கு மாரிதாஸ் விடுதலை, சாட்டை துரைமுருகன் குண்டாஸ். நல்லா இருக்குல்ல திராவிட மாடலு, நல்லா இருக்குல்ல திராவிட மாடலு. என்ன பொழப்பு இது? என்ன இது? அத்தனை காரணம் என்ன தெரியுமில? இல்ல என்ன தேவைலாம் அடிடா. அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த ஈன சாதிக்கு, இந்த ஈன பயலுக்கு, தமிழை தாய்மொழியா கொண்ட இவனுக்கு ஐநூறு ரூபாய் பிச்சை காசை போட்டால் நக்கி கொண்டு அதை வாங்கி கொண்டு நமக்கு வாக்களிப்பான் அப்படிங்கிற திமிருடா திமிரு நீ கொடுத்ததுதான். எனக்கே தோணுதுல, எனக்கே தோணுது. தேர்தல் கமிஷன் அனுமதிச்சுன்னு வைங்களேன், தேர்தல் கமிஷன் அனுமதிச்சா ஒரு பதினஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு சொறி நாயை வேட்பாளரை நிப்பாட்டுவேன். அந்த சொறி நாய்க்கு நல்ல பேர் வைப்பேன், நல்ல பேர் வைப்பேன். ஆகாய நீதினு பேர் வைப்பேன். என்ன நீதி? ஆகாய நீதினு அந்த சொறி நாய்க்கு பேர் வைப்பேன். வச்சு அந்த சொறி நாயை மக்கள்கிட்ட காமிக்காம ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்துன்னு வைங்க, நாய் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரம் ஆயிரம். தேர்தல் கமிஷன் அனுமதிச்சாதான், வழக்கு போட்டு தொலையாத. என்ன அரசுல திராவிடம் சாதியை ஒழித்தது மயிரில் ஒழிச்சிச்சு. நானூத்தி எண்பத்தி நாலு சாதி பட்டியல் இன்ன வரைக்கும் இருக்கு. திராவிடம் சமத்துவத்தை கொண்டு வந்தது மயிரில் கொண்டு வந்துச்சு. சமத்துவமே இங்க இல்ல, சமத்துவமே இல்ல. கடுமையான வார்த்தையை நாம் தமிழர் பிள்ளைகளை பிரயோகிக்கிறோம்னு நினைக்காத. அவ்வளவு வலி, அவ்வளவு வலி. மயிர் என்பது ஆபாசமான வார்த்தை தான், கெட்ட வார்த்தை தான், வேற வழி இல்ல. இதயத்தில் வரக்கூடிய ரணம், ரணம் அப்படியே வந்து விழுது. இதை விட மோசமான வார்த்தைகள் வர வேண்டும். நாகரிகம் கருதி பேசுகிறோம், வலிக்குது. பத்தாவது முடிச்சு பாலிடெக்னிக் வரக்கூடிய பையனுக்கு தமிழ சரியா தெரியாது. வடக்கு நாய்கள் புரொஃபஸருக்கு எடுக்கிற பொன்மலையில ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் பொன்மலையில எடுக்கிறாங்க. ஆயிரம் பேரு வடக்கன், நாற்பத்தாறு பேர் தமிழன். இன்கம் டாக்ஸ் ஆபீசர் முன்னூத்தி எழுபத்தஞ்சு பேர் எடுக்கிறான், முன்னூத்தி எழுபது பேர் வடக்கன், அஞ்சு பேர் தமிழன். போஸ்ட் ஆபீஸ்ல ஐநூத்தி அறுபது பேரு, ஐநூத்தி ஐம்பது பேர் வடக்கன், பத்து பேர் தான் நீ. நீ வேற வழி இல்லை. அதுல என்னன்னா, அந்த டிஎன் நம்ம தமிழ்நாடு தேர்வாணையத்துல ஒரு விதி இருக்கு. என்ன விதினா, வேறு மாநிலத்தான் வந்து இங்க பரீட்சை எழுதுனா தமிழ்ல தேர்வாகணும். தமிழ் பேப்பர்ல தேர்வானதான் அவனுக்கு வேலை. அது உங்க அடிமை முன்னாடி இருந்தாலும் டயர் நக்கி ஓபிஎஸ்ன்னு ஒரு ஓபிஎஸ் குளத்துல போட்ட கடப்பாறை மாதிரி கடப்பாறைல பிடிச்சி வச்ச கொல்கட்டை, அந்த கொல்கட்டை ஒரு விதியை மாத்துது. என்ன மாத்துதுன்னா என்ன மாத்துதுன்னா தமிழ்நாட்டில் யார் வேணாலும் வேலைக்கு அரசு வேலைக்கு வரலாம். நீங்க அரசு வேலையை பெற்ற பிறகு ரெண்டு வருஷம் கழிச்சு தமிழை நீங்க எழுதுனா போதும் அப்படிங்கிறான். வெக்கமா இல்ல? இது அரசா? இது மக்களா? இது நாடா? எதுக்கு இது? அதோட விளைவு அவ்வளோ பேர் இருக்கிறான். பேங்குக்கு போ, செலான் இட்டுனா கேங்கிறான். கேரு ஏ கவர்மெண்ட் ஏ கிசான் ரகத்தாத்தா என்னடாங்கிறான். நம்ம நம்ம ரயில்வேக்கு போ, எல்லா மாநிலத்து அந்த மாநிலத்தில் மக்கள் இருக்காண்ட அரசு வேலையில, அந்த மாநிலத்தில் மக்கள் இருக்க அரசு வேலையில. இந்த ஈழப்பைய நாட்டில தான் வடக்கங்க வேலை பார்க்கறான், வடக்கன் வேலை பார்க்கறான். அத்தனையும் ஐபிஎஸ் ரெண்டு, ஐஆர்எஸ் ரெண்டு, ஐபிஎஸ் ரெண்டு, ஐஎஃப்எஸ் ரெண்டு, டிஆர்டிஓ வரைக்கும் அத்தனையும் வடக்கு நாதிகம். தொண்ணூறு விழுக்காடு இங்க வடக்கன், பத்து விழுக்காடு தான் நீ இருக்கிற, பத்து விழுக்காடு தான் நீ இருக்கிற. எல்லாம் அடியாளா போயிட்டே நீ. வெள்ளைக்காரனை பிரிட்டிஷ்காரனை ஏற்று நம்ம சண்டை போட்டோம்ல சுதந்திர இந்தியாவில், பிரிட்டிஷ் படையில இருந்ததும் தமிழன் தான், அவனை எதிர்த்து சண்டை போட்டதும் தமிழன் தான். அது பிரிட்டிஷ் அரசுல. ஆரியன் நம்மளை ஆண்டான் இல்லையா? ஆரியத்தை ஆரியத்தோட ரெண்டு சண்டை போடுறவனு தமிழன் தான், ஆரியத்தை எதிர்த்து சண்டை போடுறவனு தமிழன் தான். இப்ப திராவிடம், திராவிடத்தோடு நாங்க எதிர்த்து பேசுறோம். திராவிடத்தின் அடியாளம் யாரு? தமிழன் தான். திராவிடத்தை எதிர்த்து பேசணும் தமிழன் தான். ஆனால் பிரிட்டிஷ் படையின் தளபதி பிரிட்டிஷ்காரன், ஆரிய படையின் தளபதி ஆரியன், திராவிட படையின் தளபதி திராவிடன். இந்த மூணு அரசுக்கும் அடியாளி வேலை பார்த்தவன் தான்டா தமிழன். இதுல ஒரு மீச மயிரம் முறுக்கிறது. நாங்க ஆண்ட சாதி, தக்காளி ஊரெல்லாம் பேண்ட சாதியா? நாங்க ஆண்ட சாதி. எங்கடி நீ ஆண்ட? எங்க ஆண்ட? எங்க ஆண்ட? ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சுல சோழ வம்சம் முடிஞ்சிருச்சு. ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சு கடைசி போர் கும்பகோணத்து பக்கத்துல திருப்பரம்பத்துல சோழனுக்கு பாண்டியனுக்கு நடந்த கடைசி சண்டை அதான், அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உன்னை ஆண்டவன் போற தெலுங்க தெலுங்க. அதுக்கப்புறம் இரநூறு வருஷம் வெள்ளைக்காரன். இப்ப நீ வந்திருக்கிற இந்த மயிரில் நீ எங்கடி ஆண்ட? எங்க ஆண்ட? எங்க ஆண்ட? இடையில எங்க அப்பத்தா எங்க அப்பத்தா வேலுநாச்சியா, என் பாட்டன் மருது பாண்டி, என் பாட்டன் சின்ன மலை, இவங்க இடையில வந்து முட்டினானுங்க, மோதுனானுங்க. அதை நீ வழக்கம் போல காட்டி கொடுக்குற வேலை, கூட்டி கொடுக்குற வேலை இப்ப திராவிடத்துக்கு செய்யல, அதே வேலை அப்ப நம்ம ஆளுங்க செஞ்சான். ஆயில் முழுக்க அடியாள் வேலை பார்க்கறதா உனக்கு வேலை. இப்ப யாரு பிஜேபி? யாரு பிஜேபி? ஆரியம் தலைமை யாரு? அவன் அவன் உங்காளு, அவன் குறுக்க நூல் போட்டவன், குடிமை வச்சவன் அவன். அடியாள் வேலை பார்க்குறவன் பாரு இங்க உள்ள எங்க ஆளுக மறவன், நாடான், உடையான், கள்ளன், அகமுடியான், சிட்டியாங்குடியான் பாரு அடியாள். அவனுக்கு திராவிடம் யாரு? பூரா தெலுங்க, பூரா தெலுங்கு. அடியாள் யாரு? எங்காளு மறவன், நாடான், உடையான், கல்லன், அகமுடியான், செட்டியான், கோணம், கவுண்டன். எங்காளு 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 இந்து முஸ்லீம் கிருஷ்ணன் எங்காளு எங்காளு அடியாளு அடியாளு அடியாளு. ஏன் பிச்சை காசை வாங்கி நீ பொழைக்காத நிலைக்கு வந்துட்ட நீ?
Call me as a donkey but pay me forty. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கு, என்னை கழுதை என்றும் என்னை நாய் என்றும் நீ அழைத்துக்கொள், ஆனால் எனக்கு காசுதான், நாற்பது ரூபா பணதா. அந்த நிலைக்கு வந்துட்டு அதோட விளைவே இங்க வடக்கெல்லாம் அதிகாரம் பண்றான், அதிகாரம் பண்றான், அதிகாரத்தின் உச்சி காவல்துறை அடிக்கிறான். இப்ப எங்க போயிட்டாரு இங்க ஹெச் ராஜா? இந்து காவல்துறை அதிகாரி அடித்து விட்டார். சொல்ல சொல்ல அவன சொல்ல மாட்டாங்க. ஒண்ணு இல்ல, எதை பத்தியும் உனக்கு கவலை இல்லை. வடக்கம் வந்து இங்க உன் வேலை வாய்ப்பை பறிச்சா என்ன, வட அமெரிக்கால வந்து வந்து உன் வேலை வாய்ப்பை பறிச்சா என்ன, உனக்கு என்ன? Give me five hundred, I will vote for you, that's all, no matter who are you. நாயா இருந்தா, பீத்திக்கிற பன்னியா இருந்தானா, யாரா இருந்தா என்ன, உனக்கு காசு இதானே, இதானே. இது என்ன நிலை? இது எப்ப மாறும்? இதை யார் மாற்றுவது? எவன் மாற்றுவான்? முதல் முதலாக இந்த மண்ணை மக்களை தன் உயிருக்கு மேலா நேசிச்ச சீமான் தானடா. சீமான் தான். வா, நீ சாதியா நின்றது போதும், மதமா நின்றது போதும், மொழியால் இணைஞ்சு நாம் தமிழர் என்று சொல்ல வச்சான். அதுல ஒரு நக்கல் மயிறு உனக்கு. நாங்கெல்லாம் யாரு? நீங்க தமிழர்னா நாங்க. நீ அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு வந்துடக்கூடாது, அதுக்காக கண்ட்ரோல் பண்றேன். இல்ல கேள்வி உனக்கு, சூடு வேணாம் சொர்ணம் வேணாம், சூடு வேணாம் சொர்ணம் வேணாம். இல்ல அப்பங்கிறவன் நம்மளை பெத்தவனா இருக்கணும், தலைவங்கிறவன் நம்ம ரத்தவனா இருக்கணும்டா, அவன் தான்டா. அதை விட்டுட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் கையேந்த நிலைமையில ஒரு தமிழ் சமுதாயத்தை வச்சுக்கிட்டு திராவிட மாடல், திராவிட ஸ்ட்ரோக், பிளடி புல்ஷிட் சொல்றாரு இவரு. திராவிட மாடல் என்ன? திராவிட மாடல் என்ன? There is no ideology for the Dravidam சொல்றா. ஒரு கோடி ரூபாய் தர்றேன். திராவிடத்துக்கு சரியான விளக்கம், திராவிடத்துக்கு சரியான விளக்கம் குட் ஃபாதருக்கும் குட் மதருக்கும் பிறந்திருந்தவன் தாடா. ஒரு கோடி ரூபாய் தரேன், ஒரு கோடி ரூபாய் நான் தரேன். அப்படி ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. திராவிடத்துக்கு மொழி இல்லை, திராவிடத்துக்கு நிலப்பரப்பு இல்லை, திராவிடத்துக்கு பண்பாடு இல்லை, திராவிடத்துக்கு கலாச்சாரம் இல்லை, திராவிடத்துக்கு தொல்லியல் பாரம்பரியம் இல்லை, திராவிடத்துக்கு எதுவுமே இல்லை, பொய்யை தவிர. இவ்வளவுதான். நான் தமிழன், நான் தமிழன், இங்க நிக்கிறவன்லாம் தமிழன். எங்கள்கிட்டயும் இருக்கிறான். தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட பிள்ளைகள் எங்க இடத்துல இருக்கான், தமிழ் தேசியத்தை ஆதரிச்சு நிற்கிறான். கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட பிள்ளைகள் இருக்கான், தமிழ் தேசியத்தை ஆதரிச்சிருக்கான். உருதை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர் அண்ணன்கள்ட்ட நிற்கிறான், தமிழ் தேசியத்தை ஆதரிச்சு நிற்கிறான். எங்களை கொண்டு கட்டமைக்கிறது நாம் தமிழருங்க தெலுங்கர்களுக்கு, உருது முஸ்லிம்களுக்கு, கன்னடர்களுக்கு, ஹிந்திகளுக்கு எதிரானவர்கள். இந்த பாசிசத்துக்கும் திராவிட மாயைக்கும் ஆரிய மாயைக்கும் தத்துவத்துக்கு எதிரானவர்கள் நாங்கள், தத்துவார்த்தவாதிகள் நாங்கள். அப்படிதாங்க நிக்கிறோம் நாங்க. அப்ப எங்களை நோக்கி வாங்க. இந்த பிள்ளைகள் என்ன பேசுறான், எப்பேற்பட்ட கருத்தியலை வைக்கிறான். சர்வதேச பல்கலைக்கழகத்தில் படிச்ச பிள்ளைகள் மாதிரி ஒரு அரசியல் வகுப்பு எடுக்கிற பிள்ளைகளா இருக்கிறானே. யார் இவர்கள்? எப்பொழுது வந்தார்கள் இந்த நிலத்தில்? எதை அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? ஆகவே அன்பான உறவுகளே, ஒரே ஒரு முறை சிந்திங்கள். இந்த நாம் தமிழர் பிள்ளைகளின் அரசியலை உற்று நோக்குங்கள்.